இங்கே பாட்டி வீட்டுக்கு வந்து இங்கே வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி எப்படியாவது அவளை தீர்த்து கட்டுறேன்னு தான் பார்க்குறேன், ஆனால் எல்லாத்துலையும் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கா பாட்டி அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்களா. உடனே பாட்டி ம் சீக்கிரம் உன் திறமையை காட்டு, அவளை எப்படியாவது தொலைச்சி தலையை முழிட்டு நீ இந்த வீட்டுக்கு வரணுமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இதோ இப்போ கூட நான் கால் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற வெண்ணிலா அனுப்பின ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, சொல்லுங்கள் மேடம், என்ன என்ன பண்ண? இல்லைங்க மேடம் நிறையாவது பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அவள் தப்பிச்சுக்கிட்டே இருக்கா, இப்போ ஏதோ குளத்துக்கு போகிறா, அந்த பக்கத்து போயிட்டு அப்படியே தள்ளி விட்டுறேன் மேடம், நீங்கள் கவலைப்படாதீங்க, ம் ம் சீக்கிரம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா பாட்டி எப்படி, ம் சீக்கிரம், ஆனால் யாருக்கும் தெரியக்கூடாது. சரிங்க பாட்டி, ஆனால் என் கையால் அவளை தள்ளி விட்டு என் கையால் அவளை ஏதாவது பண்ணணும், இந்த உலகத்தை விட்டு அனுப்பணும் அப்படின்னு தான் ஆசை பாட்டி, ஆனால் என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. கவலைப்படாத, எத்தனை நாளைக்கு அவள் இருக்க போறா, நீ தான் இந்த வீட்டுக்கு மகா ராணி அப்படிங்கிறாங்க. இதை அப்படியே கேட்டுறாரு கார்த்தி. கேட்டுட்டு அவருக்கு உயிரே போயுது. ஐயோ ஐயோ என்னடி இப்படி கேவலமானவங்களே, அடி கேடு கெட்டவங்களே, இப்படி அடி அப்படின்னு போயிட்டு உள்ளார போயிட்டு பலார் பலார்னு அற குடுக்கணும் குடுக்குற மாதிரி கற்பனை தான் பண்ணுறாரு. ஆனால் முடியலை, வேணாம் இப்போ நம்ம ஒத்தையாக இருக்கிறோம், எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அன்புக்கு கால் பண்ணுறாங்க. அன்பு பார்த்தா ஃபோன் எடுக்கல. அடுத்து கண்மணிக்கு கால் பண்ணுறாங்க, அவங்களும் எடுக்கலை. ஏன்னா அவங்க எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா. அடுத்து ம் சரி பிக் மம்மிக்கு அடிப்போம் அப்படின்னு பிக் மம்மிக்கு அடித்தா அது எடுத்துருதுங்க. என்ன கார்த்தி அப்படிங்கிற அங்கே ஒரே சவுண்டாக இருக்குது. ஐயோ பெரியம்மா சீக்கிரம் இங்கிட்டு தள்ளி வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன? ஐயோ அங்கே சீக்கிரம் விபரீதம் நடக்க போகுது, போயிட்டு கண்மணியை காப்பாற்றுங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. என்ன ஒன்றுமே புரியலையே, நான் வெளியில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு வெளியில் வராங்க. ஆனால் இதுக்கு நடுவில் அன்பும் கண்மணியும் அங்கே என்ன பண்ணுறாங்க, சுற்றி வலம் வந்துட்டு இருக்காங்க. நம்ம அன்பு என்ன பண்ணுறாரு, அங் அதுக்குள்ளே ஒரு குழந்தை அங்கே விழுகுது, அதை தூக்கி கொண்டு போய் காப்பாற்றி கொண்டு போய் கொடுக்குறாரு. பார்த்துமா பிள்ளைய பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு அன்பு சொல்கிறாங்க. நீ நல்லா இருக்கணும்ப்பா, உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா இருக்கணும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு திரும்பி வந்தால் ஐயோ வேணும் ஒரே சவுண்டு, என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாம் அலறி அடிச்சு ஓடி வராங்க. இங்கே வெண்ணிலா அனுப்புன அந்த நாதார் என்ன பண்ணுது, கண்மணியை அப்படி தள்ளி விட்டுறாங்க, குளத்துக்குள்ள விழுந்துடுறாங்க. ஐயோ யாரோ ஒரு பொண்ணு கீழே விழுந்துருச்சு, தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே எல்லாம் ஓடுறாங்க. அப்படியே அலறி அடிச்சுட்டு சிவகாமி ஓடி வருது. யாருன்னு பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல, ஒரு பொண்ணு அப்படிங்கிற கண் அன்பு தேடுறாரு. கண்மணி கண்மணி எங்கே கண்மணி அப்படின்னு இங்கிட்டு அங்கிட்டும் தேடுறாரு, காணோம். ஐயோ அப்போ கண்மணி தானா அப்படின்னு தவிடுறாங்க. உள்ளுக்குள்ள ஆட்கள்லாம் தூக்கி ஒரு வழியாக தேடி பிடிச்சி கண்மணி தூக்கிட்டு வராருங்க. தோளில் தூக்கி போட்டு அப்படி கண்மணி கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிக்கிட்டு மேலே படியேறி வராங்க. இங்கே பார்த்தா அதுக்குள்ளே வெண்ணிலாவுக்கு இருப்பு கொள்ளலை. டே என்னாச்சு, தள்ளுனியா இல்லையா? அதெல்லாம் பக்காவாக தள்ளிட்டோம், ஆனால் எல்லாம் தேடுறாங்க மேடம். தேடுறாங்களா? அப்பா காப்பாற்றிடுவாளா, அவன் பொழைச்சிருவாளாவா, அவன் வந்துருவானா, அவன் புருஷன் இல்லாத நேரமாக தள்ளி விட்டியா இல்லையா? அதெல்லாம் பண்ணிட்டேன் மேடம், எங்கள் வீடியோ கால் அடி அப்படின்னு சொல்ல வீடியோ கால் அடித்து சைலண்ட்டில் போட்டு காமிக்க உடனே பார்த்தா அது அப்படியே தெரியுது. குளத்துலேருந்து அப்படியே தூக்கிட்டு வராருங்க. தோளில் தூக்கி போட்டுட்டு கண்மணி ஒன்றும் ஆகாதுமா ஒன்றும் ஆகாதுமா அப்படிங்கிற. ச்சே இவ தூக்கிக்கிட்டுல வர்றேன், கடைசியாக இதுக்கு ரெண்டும் ஒன்றாத்தே வருதுங்களா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படியே டேய் நல்லா காமிடா அப்படின்னு சொல்ல அவங்க ஹெட்ஃபோனை காதில் மாட்டிக்கிறானா. சரின்னு சொல்லிட்டு நல்லா காமிக்கிறான். அப்படியே கீழே மல்லாக்க போடுறாங்க நம்ம கண்மணியை அன்பு போட்டுட்டு அப்படியே என்ன பண்ணுறாரு, சீக்கிரப்பா வயிற்றுல அமுக்குங்க அப்படிங்கிறாங்க. அமுக்கு அமுக்குன்னு எல்லாம் அமுக்குறாங்க. சிவகாமி கடந்து துடிக்குது கண்மணி கண்மணி அப்படின்னுட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாங்க. அமுக்குனதுக்கப்புறம் என்ன ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கான் இவன் வேற, கார்த்தி ஏன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பெரியம்மா எடுங்களே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அன்பு கிடைச்சா அவர் இந்த வேலையில் இருக்காரு. அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாங்க. தண்ணி வெளியில் வருது. ஐயோ என் மருமகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. ஐயா மகமாயி சாமி ஐயனாரையா அப்படின்னு எல்லா தெய்வங்களையும் வேண்டுறாங்க. வேண்டுடி வேண்டு, உன் மருமக இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு இன்னும் பத்து நிமிஷமோ என்னமோ தான் அப்படின்னு இங்கே வெண்ணிலா சந்தோஷத்தில் இருக்க. அடுத்து என்ன பண்ணுறாரு அன்பு, யாரும் எதிர்பார்க்காத ச அப்படி தக்க சமயத்துலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தருணத்தில் டக்குன்னு கடவுளே முருகா அப்படின்னு பட்டான்னு குனிஞ்சு கண்மணிக்கு உதட்டோட உதடு வச்சு கிஸ் அடிச்சிடறாருன்னு சொல்ல முடியாது, உசுரை கொடுத்து உசுரை காப்பாத்துறாரு. சும்மா ஃபுன்னு இழுக்கிறாரு, உசுரை கொடுக்குறாங்க. அன்பு இப்படி செஞ்ச கையோட அங்கே வெண்ணிலாவுக்கு வயிறெல்லாம் எரியுது. ஐயையோ அப்படின்னு திரும்புகிற. அச்சே இதுக்காக நம்ம வீடியோ கால் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம், இதுக்கு வெட்டி வேலை பார்க்குறத, ஐயோ என்ன கூடு வீடு குட்டுறதை எடுத்து அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ண போகிறாங்க. இல்லை என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஐயோ இந்த கொடுமையை பார்க்க சைக்கிள் அப்படின்னு கட் பண்ணுறாங்களா. இந்த ஆள் என்ன பண்ணுறேன், அடடா என்ன காட்சி ஓடிக்கிட்டு இருக்கே, ம் பரவாயில்லையே அப்படின்ட்டு ஃபோனை பார்க்குறேன். ஐயோ கட் ஆயிடுச்சே, என்னை அடிக்க போகிறாளே அப்படின்னு மறுபடியும் கால் பண்ணுறாரு வீடியோ காலு. இவர் இவன் ஒருத்தன் இவன் ஒருத்தன் அப்படின்ட்டு வெண்ணிலா என்ன பண்ணுது, நான் தான் கட் பண்ணேன், இது தெரியாமல் அடிக்கிறேன் அப்படின்னு அட்டன் பண்ணலை. மறுபடியும் மறுபடியும் அடிக்க அட்டன் பண்ணுறாங்க. டே நான் தான் கட் பண்ணல, அப்புறம் ஏன்டா அடிக்கிறேன்? இல்லை மேடம் நீங்கள் பார்க்கணும்ல, அந்த கன்றாவி என்னை பார்க்க சொல்கிறியா? மேடம் கன்றாவினா சொல்லாதீங்க மேடம், குளுகுளுன்னு நல்லா இருக்குது, குளு குளுன்னு கிளுகிளுப்பாக இருக்குது. டேய் இப்போ என்னடா பண்ணுறாங்க? ஆ என்ன பண்ணுறாங்க, வாயை எடுத்துட்டாரு மேடம் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி காமி அப்படிங்கிறாங்க. வாயை எடுத்துக்கையோட பார்த்தா மறுபடியும் மூச்சு வரல. இன்னொரு வாட்டி கொண்டு வாயில் வைக்கிறாரு. ஐயோ அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறது, கொடுமை கொடுமை அப்படின்னு வெண்ணிலா தலையில் அடிச்சுக்கிறா. அடுத்து பார்த்தா ஃபு ஃபுன்னு ஊதுன கையோட குபுக்குன்னு அப்படியே திணறிக்கிட்டு மூச்சை விட்டுறாங்க. கண்ணை முழிக்கிறாங்க, புறையிடுறாங்க. கண்மணிக்கு கொஞ்சம் பரவாயில்லாம வந்துடுது. காலெல்லாம் பிடிச்சி தேய் தேய்ன்னு தேய்க்கிறாரு, கையை தேய்க்கிறாரு. ஆ என் கண்மணி பொழைச்சிட்டா பொழைச்சிட்டா, கடவுளே உனக்கு நன்றி, கோடி தௌசண்ட் நன்றி அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அம்மா அம்மா என் பொண்டாட்டி பொழைச்சிட்டாம்மா, நீ கவலைப்படாதய்யா, இந்த சன்னதிக்கு வந்தவங்க கைவிடப்பட மாட்டாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்மணி உனக்கு ஒன்றும் இல்லையே. எனக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏம்மா அதில் விழுந்த? நீ நான் விழுகலைங்க, யாரோ தள்ளி விட்டாங்கங்க அப்படின்னு சொன்ன. போச்சுடா எல்லாத்தையும் சொல்கிறாளே ஐயோ அப்படின்ட்டு, டேய் இங்கிட்டு வந்துரு, நீ அங்கே நிற்காத. ஏக்கா நல்லா தானே இருக்குது மேடம் அப்படின்னு சொல்ல, அட நீ வேற ஏதாவது கண்டுக்கிட்டா அதெல்லாம் யாரும் பார்க்கல நான் தள்ளி விட்டதை அப்படின்னு சொல்ல, கேமரா கேமரா இருக்க போது இல்லாட்டி யாராவது வீடியோ எடுத்து தொலைச்சிருக்க போது இங்கிட்டு வந்து தொலை அப்படிங்கிறாங்க.
நல்லா இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கிறேன் மேடம். டேய் உனக்கு காசு வேணுமா அந்த காட்சி வேணுமா? ஆ எனக்கு காசு தான் முக்கியம், காசு தான் முக்கியம் அப்படின்னு எந்திரிச்சு போகிறேன். வேக வேகமாங்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, கண்மணி ஆளேக்கா தூக்கிட்டு வந்துடுறாரு. நல்ல இடத்துக்கு கொண்டாந்து படுக்க வைக்கிறாங்க. அவங்க இருக்கிற இடத்துல கொண்டாந்து அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லையே கண்மணி, ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாரு. இவன் வேற ஏன் அடிக்கிறான், என்னடா அப்படிங்கிறாங்க. இங்கே எல்லாம் கொஞ்சம் அமைதியாயிருது, சத்தம் இல்லை. பெரியம்மா என்னாச்சு என்னாச்சு, அங்கே எதுவும் நடக்கலையே அப்படிங்கிறாங்க. என்ன எதுவும் நடக்கலைன்னா அங்கே நம்ம கண்மணிக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சா? ஆமாடா உனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் தெரியும். என்ன தண்ணிக்குள்ள தள்ளி விட்டாங்களா? எப்படிடா இங்கேருந்து பார்த்தது மாதிரியே சொல்கிற அப்படிங்கிற அன்பு. என்னம்மா என்ன அப்படி டக்குன்னு ஃபோனை வாங்கி பேச, என்னடா கார்த்தி என்னாச்சு? ஐயோ இங்கே நடந்தது தெரியுமா? என்னடா சொல்கிற, பதட்டப்படாமல் நிதானமா சொல்லு அப்படிங்கிறாங்க அன்பு. ஐயோ அண்ணி வந்து விழுகலை, தானா விழுகலை, ஒருத்தன் தள்ளி விட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறீங்க? ஆமாம் அந்த தள்ளின ஆள் யார் அனுப்புன ஆள் தெரியுமா? யாரு? அந்த வெண்ணிலாவா அப்படின்னு கேட்க, ஆமாண்ணே கரெக்டாக சொல்கிற, அப்புறம் ஏனே இப்படி? என்னடா சொல்கிற, இங்கே பாட்டிக்கிட்டு வந்து பேசுச்சு, அதை நான் கேட்டேன், அதுலேருந்து உங்கள் எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு யாராவது எடுத்தீங்களா அப்படின்னு சொல்ல, சரி விடு பரவாயில்ல, அந்த கடவுள் காப்பாற்றிட்டான்னு தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அன்னைக்கு ஒன்றும் இல்லையே. ஒன்றும் இல்லைடா நீ பதட்டப்படாத அப்படிங்கிறாங்க. யாருங்க அப்படின்னு கண்மணி கேட்க, கார்த்தி தாமா அப்படின்னு சொன்னோன்னே, கொடுங்க குடு அண்ணிட்ட கொடு, அண்ணி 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 உங்களுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை கார்த்தி கவலைப்படாத அண்ணி, உங்களை இந்த நிலைமைக்கு பண்ணது ஆள் ஆளாக்குனது யார் தெரியுமா? எல்லாம் தெரியும், அந்த வெண்ணிலா ஆள் தானே. எப்படி அண்ணி? எல்லாம் தெரியும், என்ன தள்ளி விட்டதும் எனக்கு தெரியும், நான் என்ன சின்ன பிள்ளையா, அவளுக்கு இருக்க கச்சேரி வந்து வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணி இன்னொன்று நான் சொல்லணும் அண்ணி. என்ன கார்த்தி, நீங்கள் அங்கேருந்து வரையில நீங்கள் ரெண்டு உசுரா இல்லாமல் மூணு உசுரா வரணும் அண்ணி. என்ன கார்த்தி சொல்கிற? ஆமாம் அவள் அங்கேயே முடிச்சு கட்டிட்டு இங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வாழணுமா, ஜாதகத்தெல்லாம் கோளாறுன்னு இவங்க தான் பொய் சொல்லியிருக்காங்க அண்ணி. என்ன கார்த்தி சொல்கிற? ஆமாம் எல்லாத்தையும் பேசுனாங்க, ஜோசியர்கிட்ட நம்ம சொன்ன மாதிரி கட்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டோம், அதே மாதிரி அவங்கள ஃபர்ஸ்ட் நைட் நடத்த விடாமல் பிரிச்சுட்டோம், இப்போவும் ஒன்றும் கெட்டு போல, அதுங்களை அங்கே என்னமும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒரு ஆளாக மட்டும் வர வைக்கணும், கண்மணியை தூக்கிறணும் பேசிக்கிட்டு இருந்தாங்க அண்ணி. நீங்கள் எப்படியாவது இங்கே ஒன்று சேர்ந்து தான் வரணும் அண்ணி அப்படிங்கிற. பார்த்துக்கிறேன் கார்த்தி, நீ விடு, நீ எதுவும் நினைக்காத அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம், இப்படியும் போகலாம், எப்படியும் வெண்ணிலாவுக்கு ஆப்பு நம்ம கண்மணி கையால் தான். Thank you.
பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.